வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தியாசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
MOTHELIL BAHERATHAN.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். கிறிஸ்து பிறப்பில் அமைதியையும் அன்பையும் பரவச் செய்யுங்கள். திருத்தந்தை 14ஆம் லியோ.
Vatican சதுக்கத்தில் பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரம் மற்றும் பாலன்குடில்.
யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மறைக்கோட்ட இறைமக்கள் புயலால் பாதிக்கப்பட்ட பதுளை மாவட்ட மக்களுக்கு உதவி.
அனுராதபுரம் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக அருட்தந்தை நிஷாந்த சாகர ஜெயமான அவர்கள் திருத்தந்தையால் நியமனம்.
பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் தர்ம பிரபாஸ்வர விருது வழங்கும் நிகழ்வு.
இலங்கை கர்நாடக இசைத்துறையின் முதலாவது பேராசிரியராக கலாநிதி சுகன்யா அரவிந்தன்.
விரிவான செய்திகள். கிறிஸ்து பிறப்பு என்பது கடவுள் நம் அனைவருக்கும் அவரது அன்பை கொடையாக கொடுக்க விரும்பிய நிகழ்வு என்பதுடன் கடவுள் மனித குலத்திற்கு, குறிப்பாக சிறியவர்களுக்கும் மிகவும் வலு குறைந்தவர்களுக்கும் அதிக நெருக்கமாக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும் வரலாற்று நிகழ்வாகவும் அமைந்துள்ளது என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் கிறிஸ்து பிறப்பு விழா செய்தியில் தெரிவித்துள்ளார். திருத்தந்தையர்களின் கோடைகால ஓய்விடமான ஹாஸ்டல் ஹந்தோல்போவில் உள்ள திருத்தந்தை 6ஆம் பவுல் தொடக்க பள்ளியில் 16ஆம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற 11வது கிறிஸ்துமஸ் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வழங்கிய உரையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், கொடையாக பெற்றுக்கொண்ட கடவுளின் அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டு அந்த உணர்வை முழுவதும் வாழவும், அமைதி, அன்பு மற்றும் ஒன்றிப்பை வளர்க்கவும் குழந்தைகளை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இவ் இசை நிகழ்ச்சியின் போது அப்பள்ளியின் குழந்தைகள் இத்தாலி, லத்தீன், ஆங்கிலம் மற்றும் ஸ்பானிய மொழிகளில் கிறிஸ்து பிறப்பு பாடல்களை பாடி அரங்கில் இருந்த திருத்தந்தை உள்ளிட்ட அனைவரையும் மகிழ்வித்தனர். பல்வேறு மொழிகளில் கிறிஸ்து பிறப்பு பாடல்களை கேட்பது மிகவும் அழகாக இருந்ததெனவும், குழந்தைகள் வெவ்வேறு மொழிகளில் பாடுவதை கேட்பது கிறிஸ்து பிறப்பு ஒவ்வொருவரின் இதயத்திலும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் எழுப்புகின்றது என்பதை புரிந்து கொள்ள அனைவருக்கும் உதவுகிறது எனவும் திருத்தந்தை அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கிறிஸ்து பிறப்பில் கொண்டாடப்படும் இவ்வுணர்வு இந்நாட்களில் மட்டுமல்ல, ஆண்டு முழுவதும் வாழ்ந்து காட்டப்பட வேண்டும் எனவும் திருத்தந்தை அவர்கள் வலியுறுத்தினார்.
Vatican புனித பேதுரு பெருங்கோவில் சதுக்கத்தில் அமைக்கப்பட்டு வந்த கிறிஸ்துமஸ் மரம் மற்றும் இயேசு பிறப்பு காட்சி திறப்பு விழா மார்கழி மாதம் 15ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது.
கிறிஸ்துமஸ் மரத்தையும் பிறப்பு காட்சியையும் Vatican நகர நிர்வாகத்துறை தலைவர் அருட்சகோதரி ரஃபேலா பெத்ரினி அவர்கள் ஒளியேற்றி திறந்து வைத்தார். நொசேரா இன்ஃபீரியோர் சாரோனோ மறைமாவட்டத்தால் உருவாக்கப்பட்ட இயேசுவின் பிறப்பு காட்சி தெற்கு இத்தாலியின் கலாச்சார மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை பிரதிபலிப்பதுடன் இங்கு வைக்கப்பட்டுள்ள ஏறத்தாழ 25 மீட்டர் உயரமுள்ள ஐரோப்பிய கிறிஸ்துமஸ் மரம் போல்சானோ பிரசனோன் மறைமாவட்டத்தால் நன்கொடையாகவும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து Vatican ஜெண்டர்மேரி இசைக்குழு மற்றும் மாநில பாடகர் குழுக்களின் இசை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் கிறிஸ்து பிறப்பு காட்சி குடிலை தயார் செய்வதற்கான மூலப்பொருட்களை நன்கொடையாக வழங்கிய இத்தாலிய மறைமாவட்டங்களை சேர்ந்த துறவற மற்றும் சிவில் பிரதிநிதிகளும் Vatican அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
முல்லைத்தீவு மறைக்கோட்ட இறைமக்கள், குருக்கள், துறவிகள் இணைந்து பதுளை மாவட்டத்தில் டிட்வா புயலின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக ஒரு தொகுதி உதவி பொருட்களை மார்கழி மாதம் 17ஆம் தேதி கடந்த புதன்கிழமை வழங்கியுள்ளனர். இன, மத, மொழி பேதங்கள் கடந்து பாதிக்கப்பட்ட மக்களுடனான தமது உடனிருப்பையும் அக்கறையுடன் கூடிய தோழமை உறவையும் வெளிப்படுத்தும் முகமாக முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் மறைக்கோட்ட குருக்களும் துறவிகளும் இணைந்து பதுளை மாவட்டத்தை தரிசித்து அங்கு பசறை, லுணுகல மற்றும் மடல் சீம பிரதேசங்களை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்கள், கற்றல் உபகரணங்கள், ஆடைகள், பாதணிகள் என 35 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை வழங்கி வைத்ததுடன் மக்களின் பேரிடர் தொடர்பான அனுபவங்களையும் கேட்டறிந்தனர்.
அனுராதபுரம் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக நற்கருணைநாதர் சபை அருட்தந்தை நிஷாந்த சாகர ஜெயமான அவர்கள் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களால் நியமனம் பெற்றுள்ளார். தனது மெய்யியல் மற்றும் இறையியல் கல்வியை கண்டி அம்பிட்டிய தேசிய குறுமடத்திலும் மெய்யியலில் முதுமானி பட்டத்தை இத்தாலி உரோமாபுரியில் அமைந்துள்ள ஏஞ்சலிக்கும் பல்கலைக்கழகத்திலும் பயின்று 2000ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் நற்கருணைநாதர் சபை நிதியாளர் மற்றும் முதல்வராகவும் பணியாற்றியுள்ளார். அத்துடன் மாத்தளை புனித தோமையார் ஆலயம் மற்றும் புனித பிலிப்பினேரியர் ஆலய பதில் பங்கு தந்தையாகவும் உதவி நவசந்நியாச அதிபராகவும் கங்வல்ல நவசந்நியாச அதிபராகவும் பெற்றா குழுமத்தின் நிதியாளராகவும் கங்வல்ல எய்மாட் கம்பல் ஆன்மீக பயிற்சி இல்ல இயக்குநராகவும் கண்டி தேசிய குறுமடத்தில் மெய்யியல் பாட விரிவுரையாளராகவும் கண்டி அம்பிட்டிய நற்கருணைநாதர் சபை குறுமடத்தின் அதிபராகவும் பணியாற்றியுள்ளார். தற்போதைய ஆயர் பேரருட்தந்தை நோபட் அந்த்ராடி அவர்களின் ஓய்வு காரணமாக நற்கருணைநாதர் சபை மாகாண குருமுதல்வராக பணியாற்றி வந்த இவர் அனுராதபுரம் மறைமாவட்ட ஆயராக திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் மறைக்கோட்ட இறைமக்கள் இணைந்து பதுளை மாவட்டத்தில் டிட்வா புயலின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு தொகுதி நிதி உதவியையும் பொருள் உதவியையும் அண்மையில் வழங்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுடன் தமது தோழமையையும் அக்கறையையும் உடனிருப்பையும் வெளிப்படுத்தும் முகமாக யாழ்மறைக்கோட்ட பங்கு மக்கள் இணைந்து மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முன்னெடுத்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்களும் மறைக்கோட்ட முதல்வரும் பதுளை மாவட்டத்தை தரிசித்து மறைமாவட்ட ஆயர் யூட் நிசாந்த சில்வா அவர்களிடம் 1 மில்லியன் ரூபாய் பணத்தொகையையும் ஹரிதாஸ் உஸ்கோட் நிறுவனத்திடம் சேகரித்த உதவி பொருட்களையும் வழங்கி வைத்தார்கள்.
தேசிய CATHOLIC ஆயர் பேரவை அங்கீகாரத்துடன் தேசிய CATHOLIC ஊடக நிலையமும் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களமும் இணைந்து நடாத்திய தர்ம பிரபாஸ்வர விருது வழங்கும் நிகழ்வு மார்கழி மாதம் 15ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் திருமதி சத்துரி பிந்து மற்றும் தேசிய CATHOLIC வெகுசன ஊடக நிலைய இயக்குனர் அர்த்தந்தை ஜூட் கிறிசாந்த ஆகியோரின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ரத்தினபுரி மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஆண்டன் வைமன் குரூஸ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நிகழ்வை சிறப்பித்தார். இந்நிகழ்வில் தேசிய ரீதியாகவும் மறை மாவட்டங்கள் ரீதியாகவும் பல்வேறு துறைகளை சேர்ந்த 40 கலைஞர்கள் தெரிவு செய்யப்பட்டு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். யாழ்மறை மாவட்டத்திலிருந்து நாடகத்துறையில் யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தை சேர்ந்த திரு அன்று ஜூலியஸ் நாயகம், புலோப்பளை பங்கை சேர்ந்த திரு மிக்கேல் அலேஸ், இலக்கியத்துறையில் சக்கோட்டை பங்கை சேர்ந்த திரு ராஜப்பு திருத்துவராஜர் ஆகிய மூவர், MANNAR மறை மாவட்டத்திலிருந்து எழுத்துத்துறையில் வங்காலை புனித ஆனால் பங்கை சேர்ந்த திருமதி பெப்பி விக்டர் லெம்பர்ட், நாடகத்துறையில் பேசாலை புனித வெற்றி நாயகி அன்னை பங்கை சேர்ந்த திரு துரம், சிற்பம் மற்றும் செதுக்கல் துறையில் வங்காலை புனித ஆனால் பங்கை சேர்ந்த திரு ஜெரோமி மார்க், மட்டக்களப்பு மறை மாவட்டத்திலிருந்து கிறிஸ்தவ இலக்கிய துறையில் புனித காணிக்கை அன்னை ஆலய பங்கை சேர்ந்த திரு மைக்கேல் கொலின், எழுத்துத்துறையில் அருளானந்தன் கேப்ரியல் கெண்டியன் ஆகிய இருவரும் இவ்விருதுகளை பெற்றுக்கொண்டார்கள். 2018ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இவ்விருது வழங்கும் நிகழ்வு 5வது தடவையாக இவ்வருடமும் முன்னெடுக்கப்பட்டிருந்ததுடன் மறைமாவட்ட பங்குகள் ரீதியாக பல்துறைகளிலும் பணியாற்றும் கலைஞர்களை கௌரவித்து அவர்களின் பணியின் பெருமைகளை வெளிக்கொணர்வதாக அமைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட மக்களுக்கு மிருசுவில் பங்கு மக்கள் தமது உதவிகளை வழங்கியுள்ளனர். பங்குத்தந்தை அருட்தந்தை SJQ Jeyaranjan அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பங்கு மக்களிடம் சேகரிக்கப்பட்ட 1,15,000 ரூபாய் பணத்தொகை மார்கழி மாதம் 16ஆம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தர்மபுரம் பங்கின் பங்கு தந்தை அருட்தந்தை ரெனால்ட் அவர்களிடம் கையளிக்கப்பட்டது. இவ் உதவித்தொகையின் மூலம் 3000 ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகள் தர்மபுரம் புனித சவேரியார் ஆலயத்தை சேர்ந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 38 குடும்பங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன.
வடமாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் புத்திக ஸ்ரீவர்த்தன அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இச்சந்திப்பு மார்கழி மாதம் 19ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட MANNAR முருங்கன் பிரதேச மக்களுக்கு யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பங்கு மக்கள் ஒரு தொகுதி உதவிகளை வழங்கியுள்ளனர். சுண்டுக்குழி பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மார்கழி மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமையன்று பங்குத்தந்தை தலைமையிலான குழுவினர் MANNAR மறை மாவட்டம் முருங்கன் பங்கின் கல்லடி மற்றும் சுண்டுக்குழி கிராமங்களை தரிசித்து அங்கு புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்வைகள், தலையணைகள், உடைகள், உலருணவுப் பொருட்கள் என 6,50,000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய பொருட்களை 180 குடும்பங்களுக்கு வழங்கியுள்ளனர். யாழ் பல்கலைக்கழக இசைத்துறை முதுநிலை விரிவுரையாளரும் திருமுறை கலாமன்ற அறக்கொடை நிதிய அங்கத்தவருமான கலாநிதி சுகன்யா அரவிந்தன் அவர்கள் பல்கலைக்கழக இசைத்துறை பேராசிரியராக உயர்வு பெற்றுள்ளார். முதுநிலை விரிவுரையாளர் நிலையிலிருந்து பேராசிரியர் நிலைக்கு உயர்வு பெற்ற கலாநிதி சுகன்யா அரவிந்தன் அவர்கள் இலங்கையின் கர்நாடக இசைத்துறையில் முதலாவது பேராசிரியர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மறைபணியாளர் கண்டி நகர் புனித யோவான் நினைவு நாள். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் மறைசாட்சியான புனித ஸ்தேவான் நினைவு நாள். இந்நாள் சுனாமி ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் 21ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்நாளில் ஆழிப்பேரலையால் உயிரிழந்தவர்களுக்காக சிறப்பாக மன்றாடுவோம். டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தூதரும் நற்செய்தியாளருமான புனித யோவான் திருவிழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன. யாழ் திருமுறை கலாமன்றத்தின் கலைமுகம் கலை இலக்கிய சமூக இதழின் 80வது இதழ் அமுதமலராக அண்மையில் வெளிவந்த நிலையில் அவ் இதழிற்கான உரையாடல் அரங்கு மார்கழி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் அமைந்துள்ள கலைதூது கலையகத்தில் நடைபெற்றது. உளவள துணையாளரும் கலை இலக்கிய ஆர்வலருமான திரு நவராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மனிதவள முகாமையாளரும் உளவள ஆய்வாளருமான ரக்ஷானா ஹரிபுத்தீன் மற்றும் கலை இலக்கிய விமர்சகர் திரு விமலன் ஆகியோர் அமுதமலரில் வெளிவந்த சிறுகதைகள் குறித்தும் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் திரு ரகுராம் அவர்கள் நேர்காணல் மற்றும் பத்தி குறித்தும் எழுத்தாளரும் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலை ஆசிரியருமான திரு குகபரன், யாழ் பல்கலைக்கழக இந்து நாகரிகத்துறை தலைவர் செல்வ மனோகரன் ஆகியோர் கட்டுரைகள் குறித்தும் எழுத்தாளரும் ஆசிரியருமான குணேஸ்வரன் அவர்கள் கவிதைகள் குறித்தும் உரைகள் வழங்கியதுடன் வாசகர் சார்பில் கவிஞர் சோ பத்மநாதன் மற்றும் அறிந்திரன் இதழ் ஆசிரியர் கணபதி சர்வானந்தா அவர்களும் கருத்துரை வழங்கியிருந்தனர். ஏற்புரையை இதழாசிரியர் திரு செல்மர் எமில் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் கலைமுகம் இதழின் வாசகர்கள், படைப்பாளர்கள், ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கலைமுகம் இதழ் கலை, இலக்கியம், நாடகம், ஓவியம் உட்பட பல்வேறு துறை சார்ந்த கட்டுரைகள், சிறுகதைகள், கவிதைகள், நூல் மதிப்பீடுகள், பத்தி என பல்வேறு விடயங்களையும் தாங்கி 1990ஆம் ஆண்டு முதல் திருமுறை கலாமன்றத்தால் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகு முன்னெடுத்த பண்பாட்டு விழாவும் பாரம்பரிய கண்காட்சியும் மார்கழி மாதம் 16ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி பொன்விழா மண்டபத்தில் நடைபெற்றது. அமைச்சின் செயலாளர் உயர்திரு பேட்ரிக் நிரஞ்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் கலை குரிசில், இளம் கலைஞர் மற்றும் சிறந்த நூல்களுக்கான விருதுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. நூல்களுக்கான விருது வழங்கலில் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை செபமாலை அன்புராசா அவர்களின் விருத்தப்பாமலை 1000 நூலுக்கு வடமாகாண ரீதியில் கவிதை துறைக்கான சிறந்த நூல் விருது வழங்கப்பட்டது. அருட்தந்தை செபமாலை அன்புராசா அவர்களின் இரு நூல்களுக்கு தேசிய சாகித்ய விருதும் 4 நூல்களுக்கு மாகாண விருதும் ஏற்கனவே கிடைத்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மலேசியா உத்தரா பல்கலைக்கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட சம்பந்தன் பைந்தமிழ் சுடர் 5 விவாத போட்டி டிசம்பர் 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் மலேசியாவில் நடைபெறுகின்றது. இலங்கை தமிழ் விவாத குழுவின் இணைந்த வழிநடத்தலில் இடம்பெறும் இப்போட்டியில் இலங்கை தமிழ் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி விவாத அணி தலைவர் செல்வன் பிலிப் லியோனார்ட் மைக்கேல் ஜெனுசன் அவர்கள் பங்கு பெற்றியுள்ளார். மலேசியாவில் நடைபெறும் இலங்கை மலேசிய மாணவர்களுக்கு இடையிலான ஒன்று கூடலில் இக்குழுவினர் பங்கேற்க உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
கிறிஸ்து பிறப்பு விழாவில் வீடுகளில் பாலன்குடில் அமைக்கும் பாரம்பரியத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் யாழ் மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மையத்தால் பாலன்குடில் போட்டி நடாத்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வயது வேறுபாடின்றி விரும்பியவர்கள் பங்கு பெற்றக்கூடிய இப்போட்டியில் பங்கு பெற்றுபவர்கள் வீடுகளில் கிறிஸ்து பிறப்பு தினத்தில் அமைக்கும் குடில்களை அழகாக வடிவமைத்து அதனை கையடக்க தொலைபேசியில் வீடியோ பதிவு செய்து மார்கழி மாதம் 25ஆம் திகதி 0741626719 என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செயலியூடாக அனுப்ப வேண்டும். பார்வையாளர்களின் எண்ணிக்கைக்கேற்ப வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு பரிசில்கள் வழங்கப்படும்.
கிளிநொச்சி மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கோட்ட இளையோருக்கான கிறிஸ்துமஸ் பாடல் போட்டி மார்கழி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை வன்னி கரிதாஸ் கியூடெக் நிறுவனத்தில் நடைபெற்றது. மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர் அருட்தந்தை செபஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்போட்டியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பங்குகளை சேர்ந்து 7 குழுக்கள் பங்கு பெற்றிருந்தன.
இப்போட்டியில் இரணை மாதாநகர் பங்கு முதலாம் இடத்தையும், பூநகரி பங்கு இரண்டாம் இடத்தையும், குமுளமுனை பங்கு மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன. அத்துடன் இளவாலை மறைக்கோட்டு இளையோர் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கோட்ட இளையோருக்கான கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டி மார்கழி மாதம் 14ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட பாடசாலையில் நடைபெற்றது. மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர் அருட்தந்தை சில்வர் சதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்போட்டியில் இளவாலை புனித ஜூதாததி ஆலயம் முதலாம் இடத்தையும், ஆனைக்கோட்டை பங்கு தேவர்கட்டு திரு இருதயநாதர் ஆலயம் இரண்டாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன.
யாழ் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட கரோல் வழிபாடு மார்கழி மாதம் 14ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை கல்லூரி ஜோய் கிறிசோஸ்தம் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை தயாபரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைக்கோட்டத்தில் பணியாற்றும் துறவற சபைகளை சேர்ந்த அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் அருட்சகோதரர்கள் இணைந்து கிறிஸ்துமஸ் கரோல் கீதங்களை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் கிளரேசியன் சபை அருட்தந்தை அருள்ராஜ் அவர்கள் கலந்து அருளுரையாற்றியதுடன் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் இறுதி ஆசீரையும் வழங்கினார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
யாழ் புனித மரியன்னை பேராலய அன்பியங்கள் இணைந்து முன்னெடுத்த அன்பிய கரோல் வழிபாடு மார்கழி மாதம் 16ஆம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் 16 அன்பிய குழுக்கள் இணைந்து கரோல் கீதங்களை வழங்கியிருந்தனர். இந்நிகழ்வில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி நிதி முகாமையாளர் அருட்தந்தை பிரான்சிஸ் டினேசன் அவர்கள் அருளுரை வழங்கியதுடன் சுண்டுகுழி பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்கள் இறுதி ஆசிரையும் வழங்கியிருந்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
குருநகர் புனித யாகப்பர் ஆலய பக்தி சபைகள் இணைந்து முன்னெடுத்த கரோல் வழிபாடு மார்கழி மாதம் 19ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அருளானந்தம் ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பக்தி சபைகள் கரோல் கீதங்களை வழங்கியதுடன் அமலமரி தியாகல் சபை அருட்தந்தை செபஸ்டியன் அவர்கள் அருளுரையையும் வழங்கியிருந்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
யாழ்மறை மாவட்ட CATHOLIC ஆசிரியர் சங்க ஒளிவிழா மார்கழி மாதம் 13ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலையத்தில் நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குநர் அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து ஆசிரியர்களுக்கான ஒன்று கூடலும் புதிய நிர்வாக தெரிவும் இடம்பெற்றன. திருப்பலியை நவாலி பங்கு தந்தை அருட்தந்தை ஜெயரஞ்சன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
மாதகல் புனித தோமையார் முன்பள்ளி ஒளிவிழா மார்கழி மாதம் 15ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை மாதகல் சென்ட் தோமஸ் ரோக்க பெண்கள் பாடசாலை மண்டபத்தில் நடைபெற்றது.
முன்பள்ளி முதல்வர் அருட்சகோதரி மேரி ரோஸ், ஆசிரியர்கள் திருமதி ஜூடித் ஜெகதீஸ்வரி மற்றும் செல்வி டோரிஸ் ஆகியோரின் ஒழுங்குபடுத்தலில் மாதகல் பங்கு தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இளவாலை புனித யாகப்பர் ஆலய பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனி வின்சென்ட் சில்வெஸ்டர் தாஸ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் அந்திரான் வேளாங்கண்ணி அன்னை ஆலயத்தில் மார்கழி மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை இடிமின்னல் தாக்கம் ஏற்பட்டு ஆலய குவிமாடம், கூரை மற்றும் மர இருக்கைகள் சேதமடைந்த நிலையில் அவ்வாலய புனிதப்படுத்தல் நிகழ்வு மார்கழி மாதம் 18ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் காலை திருப்பலியுடன் நற்கருணை எழுந்தேற்றம் செய்யப்பட்டு தொடர்ந்து மாலை நற்கருணை ஆராதனை, பவனி என்பவற்றுடன் அன்பிய பகிர்வும் இடம்பெற்றன. புனிதப்படுத்தல் திருப்பலியை பங்குத்தந்தை அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள யாழ் மாவட்ட செயலக அலுவலகத்தால் முன்னெடுக்கப்பட்ட சர்வ மத கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் மார்கழி மாதம் 14ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை புங்குடுதீவு பங்கில் நடைபெற்றது. புங்குடுதீவு பங்கு தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்களின் தலைமையில் தரிசனம் கல்வி நிலைய மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகள், சர்வ மத தலைவர்களின் ஆசியுரைகள் என்பவற்றுடன் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் சர்வ மத தலைவர்கள், பங்கு மக்கள், திணைக்கள பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கவிஞர் திருமகள் குளோரியா ரூபா அவர்களின் பாரதியும் நானும் கவிதை நூல் வெளியீடு மார்கழி மாதம் 15ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமை கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை ரதலட்சுமி மண்டபத்தில் நடைபெற்றது. கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை அதிபர் திரு சந்திரமௌலீசன் லாலீசன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக பட்டப்பின் படிப்புகள் பீட பீடாதிபதி பேராசிரியர் வேல்நம்பி அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நூலை வெளியிட்டு வைக்க நூலுக்கான வெளியீட்டுரையை அமலமறை தியாகிகள் சபை அருட்தந்தை செபமாலை அன்புராசா அவர்களும் நயப்புரையை கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை விரிவுரையாளர் கவிஞர் வேல் நந்தகுமார் அவர்களும் வழங்கினார்கள். அமலமறை தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல்ஜேந்தன் பச்சேக் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து நிகழ்வை சிறப்பித்தனர்.
யாழ்மறை மாவட்டத்தில் பணியாற்றும் துறவற சபை அருட்சகோதரிகளுக்கான கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் மார்கழி மாதம் 18ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்ல கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைமாவட்ட ஆயர் பேருத்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள் இணைந்து கரோல் கீதங்களை இசைத்து சபித்தனர். இந்நிகழ்வில் 90 வரையான அருட்சகோதரிகள் பங்கு பெற்றிருந்தனர்.
மணியந்தோட்டம் பங்கில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை வரதன் குருஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மார்கழி மாதம் 13ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது.
யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் மணியந்தோட்டம் கர்த்தர் ஆலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் 78 மாணவர்கள் உறுதிப்பூசல் அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டனர்.
உடுவில் செபமாலை அன்னை ஆலய பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு மார்கழி மாதம் 14ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் 3 சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
யாழ் செட்டித்தெரு மெத்தடிஸ்ட் மிஷன் பாடசாலை ஒளிவிழா மார்கழி மாதம் 18ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை பாடசாலை பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் திரு சசிகரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் புனித மரியன்னை பேராலய உதவி பங்கு தந்தை அருட்தந்தை கமல்ராஜ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார்.
யாழ் பேட்ரிக்ஸ் வீதியில் டொன் பொஸ்கோ சபை அருட்தந்தையர்களால் நடாத்தப்படும் டொன் பொஸ்கோ இன்ஃபோடெக் நிறுவனத்தில் புதிய IT மற்றும் AI கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. Design thinking in AI robotics, Zoho creator foundation, full stack AI developer training program, master the top AI tools, vibe AI coding ஆகிய இக்கற்கை நெறிகள் வருகின்ற தை மாதம் 1ஆம் திகதி ஆரம்பமாகும் எனவும் 6 மாத காலத்திற்குட்பட்ட இக்கற்கை நெறிகளுக்கு 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள் விண்ணப்பிக்க முடியும் எனவும் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை அசோக் அமலதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். 0768032449 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நோர்வே திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட மன்ற சிறுவர் குழு ஒளிவிழா மார்கழி மாதம் 17ஆம் தேதி கடந்த புதன்கிழமை நோர்வே பேர்கன் நகரில் நடைபெற்றது. நோர்வே மன்ற தலைவர் திரு ஜூலியஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறுவர்களுக்கான மகிழ்வூட்டல் செயல்பாடுகள், விளையாட்டுகள், கலை நிகழ்வுகள் என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வில் சிறார்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கிறிஸ்து பிறப்பின் மகிழ்வை இவ்வுலக வாழ்வை நிறைவு செய்து இறந்த உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளும் நோக்கோடு நாவாந்துறை பங்கில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு திருப்பலி மார்கழி மாதம் 16ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜூஜின் பிரான்சிஸ் அவர்களின் தலைமையில் நாவாந்துறை உத்தரிய பூமியில் இடம்பெற்ற திருப்பலியில் பங்கு மக்கள் பலரும் கலந்து சபித்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிறிஸ்து பிறப்பில் அமைதியையும் அன்பையும் பரவச் செய்யுங்கள். திருத்தந்தை 14ஆம் லியோ.
VATICAN சதுக்கத்தில் பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரம் மற்றும் பாலன்குடில்.
யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மறைக்கோட்ட இறைமக்கள் புயலால் பாதிக்கப்பட்ட பதுளை மாவட்ட மக்களுக்கு உதவி.
அனுராதபுரம் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக அருட்தந்தை நிஷாந்த சாகர ஜெயமான அவர்கள் திருத்தந்தையால் நியமனம்.
பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் தர்ம பிரபாஸ்வர விருது வழங்கும் நிகழ்வு.
இலங்கை கர்நாடக இசைத்துறையின் முதலாவது பேராசிரியராக கலாநிதி சுகன்யா அரவிந்தன்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்.
MOTHELIL BAHERATHAN.